Friends, சில நேரத்தில் காட் நம்மளுக்கு கொடுத்த நிறைய விஷயத்த அவர் கொடுக்குற டாஸ்க்குக்கு நம்ம எக்ஸ்கியூஸ் சொல்கிறவங்களா இருக்கிறோம். இந்த நல்ல ஆண்டவர் உங்களோடு பேச நினைக்கிற ஒரே ஒரு வார்த்தை இதுதான், don't give excuses. யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். மோசேயை கர்த்தர் அழைச்சி நான் காண்பிக்கிற இடத்துக்கு நீ போ அப்படின்னு சொல்லும்பொழுது மோசே நிறைய எக்ஸ்கியூசஸ் கொடுக்குறாரு. ஸ்பெஷலாக எனக்கு பேச தெரியாது, நான் மந்த வாய் திக்கு வாய் உள்ளவன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, வாயை உண்டாக்குனதை நான் தான் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு டுவெல்த் வர்ஸ்ல சொல்றாரு. ஆதலால் நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஸோ காட் நம்மள ஒரு விஷயத்த அப்பாயிண்ட் பண்றாரு, இல்லை காட் ஒரு விஷயத்த நம்ம நம்ம கையில கொடுக்குறாரு, இல்லை காட் ஒரு விஷயத்த செய்ய சொல்றாரு அப்படின்னா அந்த இடத்துல ஃபியருக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. Because அந்த விஷயத்துக்கு நம்மளை அனுப்புறாருன்னா அந்த அந்த விஷயத்துல நம்மளை தனியா அனுப்ப மாட்டாரு, அவர் கூட நிப்பாரு. அந்த விஷயத்துல நம்ம பேச வேண்டிய விஷயமா இருந்துச்சுன்னா நம்ம வாயோடு இருந்து பேசுவாரு. செய்ய வேண்டிய விஷயமா இருந்துச்சுன்னா நம்ம கூட இருந்து அவரும் செய்வாரு. ஆனா அந்த இடத்துல மோசே வந்து ரொம்ப எக்ஸ்கியூசஸ் சொல்லும்பொழுது அங்க என்ன நடக்கும் அப்படின்னா, ஆஹ் நீ நீர் அனுப்ப சித்தமா இருக்கிற யாரையாகிலும் அனுப்ப சொல்லும்பொழுது மோசேயின் மேல் கர்த்தர் கோபம் மூண்டவராகின்னு சொல்லிட்டு ஃபோர்டீன்த் வர்ஸ் சொல்றதை நம்ம பாக்குறோம். ஸோ அந்த இடத்துல காட் எவ்வளவோ அவனை கன்வின்ஸ் பண்ண நினைக்கிறாரு, ஆனா அவன் கன்வின்ஸ் ஆகவே மாட்டேங்கிறான். ஸோ இன்னைக்கு கூட இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒரு சிலரிடம் ஆண்டவர் சொல்ற ஒரு காரியம் தான். நிறைய நேரம் ஆண்டவர் உங்ககிட்ட பல விஷயங்களை பேசியிருப்பாரு, பல டாஸ்க் உங்களுக்காக அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாரு. உங்களுக்கே தெரியும் இந்த விஷயத்த நம்ம தான் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஹார்ட்ல அந்த நர்ச் பண்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆஹ் ஆனா நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே நான் திக்குவாய், நான் மந்தனாவை, எனக்கு தெரியாது, எனக்கு இதை செய்ய தெரியாது அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவோம். ஆனா ஆண்டவர் தெளிவா ப்ராமிஸ் பண்றாரு இன்னைக்கு உங்களுக்கு, நீ போ, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன் ஆண்டவர் சொல்றாங்க. So don't give excuses. God ஒரு விஷயத்த சொன்னார்னா அதுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்தையும் உங்களுக்கு தருவார். தர்றது மட்டும் இல்ல, அவர் உங்களை பாதையில தனியா நடத்த மாட்டார், அவரும் உங்க கூட வருவார். May God bless you through this word.